ஆழமான ஆழியிலும் ஆழமான அன்பு, உயர்ந்த மலைகளிலும் உயரமான அன்பு, அளந்து பார்க்க முடியாத அளவில்லாத அன்பு, விவரிக்க முடியாத அற்புத அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் பெலனும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. யோவான் சுவிசேஷம் மூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று வாசிக்கிறோம். இது ஒரு மகத்துவ வசனமாக கருதப்படுகிறது. நாலு காரியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். The greatest motivation, மகத்துவ ஊக்கம். இங்கே என்ன எழுதப்பட்டிருக்கிறது? For God so loved the world, இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் மனித குலத்துக்கு பதில் அளிக்கிறார், அவருடைய அன்பினால் பதில் கொடுக்கிறார். ரெண்டாவதாக the greatest sacrifice, மகத்துவமான தியாகம், தம்முடைய ஒரே பேரான குமாரனை தந்தருளி என்று நாம் இங்கே கவனிக்கிறோம். He gave his son as a sacrifice for all. எல்லா ஜனத்துக்கும் அவர் பலியாக கொடுத்தார். For what? For our sins and for your sins. நம்முடைய பாவங்களுக்காக அவர் பலியானார், தியாகமாக அவர் கொடுக்கப்பட்டார். மூன்றாவதாக the greatest invitation, மகத்துவமான அழைப்பு. விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல், எல்லாருக்கும் இங்கே அழைப்பு கொடுக்கப்படுகிறது. எல்லா தன்மை உள்ள மக்களும், எல்லா பாவங்களை, ஒவ்வொரு பாவங்களை கொண்ட மக்களும் அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். இறுதியாக நாம் கவனிப்பது the greatest destination, மகத்துவமான லக்கு, நித்திய ஜீவனை அடையும்படிக்கு. கிரேக்க நிபுணர்கள் என்ன சொல்லுகிறார்கள் இந்த பதத்துக்கு? அன்லிமிட்டெட் டூரேஷன் ஆஃப் டைம், வரம்பற்ற கால அளவு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எட்டர்னல் லென்த் ஆஃப் டைம், நித்திய நீள இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நெவர் எண்ட்ஸ், இதற்கு முடிவே இல்லை. நித்திய நித்திய காலமாய் அவருடைய ராஜ்யம் இருக்கும்.
அதிலே நாம் செல்லுவோம். ஹென்றி ஃபோர்டு என்பவர், அவர் ஒரு தொழிலதிபர், இண்டஸ்ட்ரியலிஸ்ட். இந்த ஃபோர்ட் மோட்டார் கம்பெனியை அவர்தான் ஏற்படுத்தினார். ஃபோர்டிசம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார். நடுத்தர மக்களுக்கு ஏற்ற மோட்டார்களை கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய திட்டம். அதை ஃபோர்டிசம் என்று சொல்வார்கள். இவர் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவர் என்ன சொல்கிறார்? Those who walk with God always reach their destination. தேவனோடு நடப்பவர்கள் எப்பொழுதும் தங்கள் லக்கை அடைவார்கள். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, இந்த மகத்துவமான வசனத்துக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். எங்களுக்கு மகத்துவமான ஊக்கத்தை தருகிறீர். உம்முடைய ஒரே குமாரனின் பலி தியாகத்தை நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம். உம்முடைய பெரிய அழைப்பு எல்லா ஜனங்களுக்கும் எல்லா காலங்களுக்கும் அது உரித்தானது. எங்களுக்கு ஒரு லக்கை வைத்திருக்கிறீர், நித்திய வாழ்வு. அதை ஒவ்வொருவருக்கும் தர ஆயத்தமாக இருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் உம்மோடு நடந்தால் நிச்சயமாக நீர் எங்களுக்கு தருகிற லக்கை அடைவோம் என்று நம்புகிறோம். நித்திய வாழ்வை ஒவ்வொருவருக்கும் தார். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.